அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL DTH INFO channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, solid double LNB, double out LNB இல்லை, double LNB 3 to 10 degree கோணம் உடைய ஒரு டபுள் LNB பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு LNB ஒன்றா அட்டாச்சாக இருக்கும். ஸோ டபுள் அவுட் எல்என்பின்றது வேறு, டபுள் எல்என்பின்றது வேறு. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்படி என்ன இந்த எல்என்பியில் ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பாருங்கள் போட்டிருப்பாங்க 3 to 10 degree, 3 to 10 degree கோண வடிவில் இருக்கக்கூடிய ஸ்டாட்லைட்ஸை வந்து 3 to 10 டிகிரியில் இருக்கக்கூடிய ஸ்டாட்லைட்டை வச்சு 2 அடி டிஷ்ஷில் சிங்கிள் ஃபீட், அதாவது சிங்கிள் டிஷ்ஷில் அத்தனை சேனலையும் நம்ம எடுத்துக்கிற முடியும் அப்படின்றாங்க. அதாவது 3 டிகிரிலேருந்து 10 டிகிரிக்கு இடைப்பட்ட, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சன் டைரக்ட் இருக்குது, வீடியோகான் இருக்குது, நமக்கு டாடா ப்ளே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 டிகிரிக்குள்ளே வரும். இப்போ டாடா ப்ளே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 83 டிகிரி, வீடியோகான் 88 டிகிரி, சன் டைரக்ட் 95, 93 புள்ளி அந்த மாதிரி டிகிரியில் இருக்கு இல்லையா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேப் அந்த 10 டிகிரிக்குள்ளே இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா ஒரு டிஷ்ஷை பேஸ் பண்ணி இதனுடைய கோண அளவுகளை மாற்றி நம்ம ரெண்டு ஸ்டாட்லைட்டை ஒரே டிஷ்ஷில் எடுக்க முடியும். ஸோ அதை பற்றி தான், அது சம்மந்தப்பட்ட LNB தான் இது. ஸோ இந்த LNB எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம பேஸில் மாட்டிட்டு இதை மூவ் பண்ணும் பொழுது உங்களுக்கு கோண வடிவுகளை நம்ம மாற்றிக்கிற முடியும். ஸோ இதை நம்ம ப்ராக்டிக்கலாகவும் பார்க்கலாம், என்னென்ன ஸ்டாட்லைட்லாம் எடுக்க முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்க்கிறேன். ஸோ இதை வந்து இப்படி எடுத்துகிட்டு இதில் வந்து பாருங்கள், ஸ்க்ரூ பண்ணுறது மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி ஆப்ஷனில் நம்ம வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? அதுக்கு ஸ்க்ரூவும் ரெண்டு நம்ம ஸ்டாட்லைட்டை செட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு ஒரு ஸ்க்ரூ செட்டும் ஒன்றில் கொடுத்துருக்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது இதுக்கெல்லாம். ஓகேங்களா? ஸோ இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா 0.2 நாய்ஸில் இருக்கக்கூடிய ரெண்டு LNB 0.2 noisy நல்ல குவாலிட்டியான எல்என்பியாக கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம LNB டிஷனுடைய மவுண்டில் பேக் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மூவ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அந்த ஸ்டாட்லைட்டை கவர் பண்ண முடியும். நம்ம வந்து இந்த ப்ராக்டிக்கலாக இதை வச்சு நம்ம என்னென்ன ஸ்டாட்லைட்டை வந்து கவர் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த டபுள் அவுட் எல்என்பிக்கும் இந்த டபுள் எல்என்பிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது உங்களுக்கு தோணுச்சுன்னா, double out LNB அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்டாட்லைட்டில் கவர் பண்ணுறோம் அப்படின்னா சன் டைரக்டையோ அல்லது வீடியோகானையோ டாடா ஸ்கையோ கவர் பண்ணும் பொழுது அதில் இருந்து ரெண்டு அவுட்டு வெளியே வரும். ஒரே டாடா ஸ்கைனா டாடா இந்த ரெண்டு இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஸ்கை தான் அவுட் ஆகும். சப்போஸ் சன் டைரக்டை இப்போ ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம்னா அது ரெண்டுலேயுமே சன் டைரக்டாக வரும். அது double out LNB. But இது வந்து டபுள் LNB. ஒரு ஸ்டாட்லைட்டை பேஸ் பண்ணி இன்னொரு ஸ்டாட்லைட்டை மூவ் பண்ணி கவர் பண்ணலாம். இதில் வேறு ஸ்டாட்லைட் வரும், இதில் வேறு ஸ்டாட்லைட் வரும். இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வீட்டில் வந்து இப்போ நான் மேலே வந்து சன் டைரக்ட் யூஸ் பண்ணுறேன், கீழே டாடா ப்ளே யூஸ் பண்ணுறேன், இல்லை வீடியோகான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இதை பயன்படுத்தி நீங்கள் அழகாக எடுத்துக்கிற முடியும். ஓகேங்களா? இல்லை ஏர்டெல்லில் பயன்படுத்துகிறேன், இன்னொரு சேட்டலைட் வந்து வேறு சேட்டலைட்டை பயன்படுத்துகிறேன் அப்படின்றதெல்லாம் வச்சு ரெண்டு சேட்டலைட்டை ஒரே ஒரு டிஷ்ஷை பயன்படுத்தி நம்ம எடுத்துக்கிற முடியும். ரெண்டு வயர் போட்டு மாடிக்கு ஒரு லைனும் கீழே ஒரு லைனும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதனுடைய ப்ரைஸு எல்லாம் அப்படின்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றதையும் நம்ம இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். ஸோ வாங்க ப்ராக்டிக்கலாக பார்ப்போம்.
இங்கே வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஷ்ஷு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். சும்மா தரையில் தான் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபிட் பண்ணணும். இந்த எல்என்பியை ஃபுல்லாக ஃபிட் பண்ணியிருக்கிறேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு நான் வந்து பாருங்கள், இதை பேஸ் பண்ணி சைடில் ஒரு LNB இருக்குது, சென்டர் LNB, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, அந்த பெருசாக காது மாதிரி நீட்டிகிட்டு இருக்கிற எல்என்பியை இதில் ஃபிட் பண்ணிடுறேன். இன்னொரு எல்என்பியை சைடில் வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி கோண வடிவு வந்து சொன்னோம் இல்லையா, 3 to 10 அப்படின்றதுனால ஸோ நம்ம இதை லாஸ்ட்டு சேட்டலைட்டு டாடா ஸ்கையை ஃபஸ்ட்டு வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பாருங்கள், இப்போ நான் டாடா ஸ்கையை வந்து எடுத்திருக்கிறேன். டாடா ப்ளே இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாடா ப்ளேயில் வந்து எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து 60, 58, 59 வருது. நீங்கள் உங்களுடைய திறமையை பொறுத்து 60 வரைக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப க்யூ பண்ணோம் அப்படின்னா அடுத்த சேனல் அடுத்த சேட்டலைட்டுடைய இது குறையும். இப்போ டாடா ப்ளே வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு எல்என்பியை நம்ம இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து இப்போ நான் என்ன கனெக்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா வீடியோகான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வீடியோகானை உள்ளே வைக்கலாம். கரெக்டாக ஃபுல்லாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதுவுமே கிட்டத்தட்ட 58 அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்தது. 52, 53 இருக்குது. நீங்கள் கொஞ்சம் எல்என்பியை வந்து டாடா ப்ளேக்கு வந்து நம்ம இன்னும் கீழே இறக்கியிருப்போம். கொஞ்சம் மூவ் பண்ணிங்க அப்படின்னா 58 வரைக்கும் வருதுங்க. 58, 60 வரைக்கும் நீங்கள் தாராளமாக பிடிக்கலாம். அது உங்களுடைய திறமையை பொறுத்தது. ஓகேங்களா? இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இதையே இன்னும் கொஞ்சம் நம்ம மூவ் பண்ணி அடுத்த சேட்டலைட்டை பிடிக்கலாம். இப்போ டாடா ப்ளே பிடிச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோகானு. நெக்ஸ்ட்டு அப்படியே மூவ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் அடுத்த சேட்டலைட்டு சன் டைரக்ட்டு. இப்போ பார்ப்போம், சன் டைரக்ட்டை பார்ப்போம். இப்போ சன் டைரக்ட்டு. இப்போ இன்னும் வீடியோகான்லேருந்து சன் டைரக்ட்டுக்கு வச்சுருக்கிறேன். வீடியோகானில் அப்படியே மூவ் பண்ணுவோம் லைட்டாக.
மூவ் பண்ணுற மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. 54, 55. நான் கொஞ்சம் நல்லா மூவ் பண்ணி பார்க்கும்போது 60 வரைக்குமே வருது. ஸோ 60 வரைக்கும் சன் டைரக்ட்டும் கிடைக்குது. ஸோ அப்போ ஒரே இதில் டிஷ்ஷில் வந்து Tata Play and Videocon, Tata Play and Sun Direct use பண்ணிக்கிற முடியும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஏர்டெல்லில் வந்து பிடிக்கணும் அப்படின்னா வேறு எந்தெந்த டிஷ், ஏன்னா ஏர்டெல் வந்து 108 டிகிரியில் இருக்குது, 108 டிகிரியில் இருக்கிறதுனால நம்ம அதையும் பேஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ சன் டைரக்ட் 55 வரைக்கும் பிடிச்சிருக்கிறோம். இப்போ ஏர்டெல்லில் பிடிக்கணும்னா ஏர்டெல் இந்த டிகிரினுடைய லாஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைன்னா இதோட தேவைன்னா ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வாங்க, இப்போ ஏர்டெல் கனெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏர்டெலுக்கு வந்து கடைசி ஃபஸ்ட்டு சேட்டலைட், அதாவது இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு சேட்டலைட்டு, இங்கிட்டிருந்து பார்த்தோம்னா கடைசி சேட்டலைட்டு. அதனால் மெயின் எல்என்பியை வந்து நான் வீடியோகான் டைரெக்ஷனுக்கு சென்டர் பண்ணியிருக்கிறேன். இப்போ சன் டைரக்டில் வச்சோம் அப்படின்னா ஏர்டெல் கவர் ஆகாது. ஸோ அதனால் நம்ம ஏர்டெல்லும் சன் டைரக்ட்டும் இந்த எல்என்பியில் யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டி கம்மியாக கிடைக்கும். ஸோ வீடியோகானை நான் சென்டர் பண்ணிவிட்டு இப்போ ஏர்டெல் எடுக்கிறேன். ஏர்டெல் எவ்வளோ வருதுன்னு பார்த்தலாம். 57 வருது. இப்போ வந்து ஏர்டெல் பாருங்கள், 57, 58 வருது. நம்ம 60 வரைக்குமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற முடியும். ஏன்னா அந்த அதை இதையும் ரொம்ப பேஸ் பண்ணி பண்ணணும்னா ரெண்டுமே 60 60 கிடைக்கும். நம்ம ஏர்டெல்லில் யூஸ் பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால சன் டைரக்ட்டும் ரொம்ப கம்மியான சிக்னலும் டாடா ப்ளே ரொம்ப கம்மியான சிக்னலும் கிடைக்குது. அதனால் நம்ம Airtel with Sun Direct Tata Play use பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். டாடா ப்ளே யூஸ் பண்ண முடியும், பட் ஆனால் ரொம்ப கம்மியாக கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஏர்டெல்லும் வீடியோகானும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஸோ நான் பார்த்த வரைக்கும் இந்த அளவுக்கு தான் என்னால் வந்து அனலைஸ் பண்ண முடிஞ்சது இருந்த டைமிங்க்கு. ஸோ டெக்னீஷியன்ஸ் வந்து இந்த எல்என்பியை வாங்கி இன்னும் என்னென்ன சேட்டலைட்லாம் இதில் பிடிக்க முடியும், எந்தெந்த மாதிரியானலாம் யூஸ் பண்ண முடியும், உங்கள் ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு LNB இருக்குது, இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம்.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து இதை ப்ராக்டிக்கலாக பார்த்தாச்சு, என்னென்ன சேட்டலைட்டில் என்னென்ன கோண வடிவில் எடுக்க முடியும் அப்படின்னு. இப்போ நம்ம பேஸாக இதுலேருந்து இப்போ ஒரு ஐடியா வந்தாச்சு. என்ன ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே டிகிரியில் இப்போ நம்ம வந்து டாடா பிளேவை ஒரு இடத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டாடா பிளேவும் வீடியோகானும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே டாடா பிளே மேலே வீடியோகானும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இல்லை அப்படின்னா டாடா பிளேவும் சன் டைரக்ட்டும் யூஸ் பண்ணிக்கிற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா சன் டைரக்டை பேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோகான் மட்டும் கவர் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏர்டெல்லில் கவர் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ ஏர்டெல் வந்து நம்ம கவர் பண்ணணும். ஏர்டெல் எடுக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு இதில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்டராக வீடியோக்கான பேஸ் பண்ணுறோம். ஏன்னா கோண வடிவு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஸோ நம்ம சென்டராக இருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட்டை பேஸ் பண்ணிவிட்டு மற்ற சேட்டலைட்டை கவர் பண்ண முடியுது. ஓகேங்களா? அதனால ஏர்டெல் எடுக்கும்போது மட்டும் நீங்கள் அடிஷ்னலாக வீடியோகான் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம சன் டைரக்டை எடுத்தோம் அப்படின்னா ஒரு 20% தான் நமக்கு இது கிடைக்கிது. அதனால் அதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஏர்டெல்லும் வீடியோகானும் நீங்கள் இதை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் நம்ம எப்போ வீடியோவில் பார்த்தது தான். ஓகேங்களா? இந்த LNBயை பயன்படுத்தாமல் வேறு ஒரு மெத்தடில் ஒரு டிஷ்ஷில் எந்தெந்த மாதிரியான கோண வடிவுகளை எடுக்க முடியும் அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். சிங்கிள் டிஷ்ஷில் வந்து பல சேட்டலைட்டை வந்து இந்த LNB இல்லாமல் நம்ம நார்மலாக ஒரு LNBயாக கிளிக் பண்ணி எப்படி எடுக்க முடியும் அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.